என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு எது நீதி? வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வரை. அவன், அதாவது ஆபிராம், கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆதியாகமம் பதினைந்து ஆறு. எது நீதி? ஆபிராமுடைய வாழ்க்கை பாதையிலே ஆண்டவர் அவரோடு இருக்கிறார், அவரோடு பேசுகிறார், அவருக்கு தரிசனம் அளிக்கிறார். இந்த அதிகாரத்தில் ஆபிராமோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். இதற்கு முன் வானவில்லை அடையாளமாக வைத்து ஆண்டவர் நோவாவுடன் இனி ஜலப்பிரளயத்தால் உலகத்தை அழிப்பதில்லை என்ற உடன்படிக்கை செய்தார். இப்போது ஆபிராமோடு உடன்படிக்கை செய்து இந்த தேசத்தை, அதாவது கானான் தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்கிறார். இந்த உடன்படிக்கையை செய்து கொள்வதற்காக மூன்று வயதுள்ள கிடாரி, வெள்ளாடு, ஆட்டுக்கடா ஆகியவற்றையும் ஒரு காட்டுப் புறாவையும் புறா குஞ்சையும் கொண்டு வர சொல்கிறார். ஆபிரகாமும் அவற்றை கொண்டு வந்து நடுவே துண்டித்து துண்டங்களை எதிரெதிராக வைக்கிறார். அதன் பின் நள்ளிரவில் அக்கினி ஜுவாலை அவற்றின் நடுவே கடந்து போயிற்று. இந்த சமயத்தில் இனி என்ன நடக்கும் என்பதை ஆண்டவர் ஆபிராமுக்கு சொல்கிறார். இஸ்ரவேலர் எகிப்துக்கு போய் அடிமைகளாய் வாழ்வது, அவர்களை ஆண்டவர் மீட்பது, இஸ்ரவேலரை துன்பப்படுத்திய எகிப்தியரை தண்டிப்பது போன்ற வரவிருக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார். இறுதியில் இப்போது ஆபிராம் இருக்கும் கானான் தேசத்தை ஆபிராமின் சந்ததிக்கு கொடுப்பார் என்பதையே ஆண்டவர் செய்த உடன்படிக்கை தெரியப்படுத்துகிறது. இத்தகையதோர் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அளித்தது ஏன்? ஆபிராம் நீதிமான் என்பதனாலா? உத்தமன் என்பதனாலா? ஒழுக்க சீலன் என்பதனாலா? இல்லவே இல்லை. ஆபிராம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆறாம் வசனம். இந்த சத்தியம் திருமறையிலே மீண்டும் மீண்டும் வற்புறுத்தப்படுகிறது. கண்டிப்பாக ரோமர் நான்கு இரண்டு முதல் ஐந்து வசனங்கள், கலாத்தியர் இரண்டு பதினைந்து மற்றும் பதினாறாம் வசனங்கள், எபேசியர் இரண்டு எட்டாம் வசனம் ஆகிய பகுதிகளை வாசித்து பாருங்கள்.
ஆபிராமாயிருந்தாலும் சரி, யாரானாலும் சரி, கிரியையினால் நீதிமானாக முடியாது. ஆனால் எந்த மனிதனாலும் தேவனை விசுவாசிக்க முடியும். தேவன் கிறிஸ்து மூலம் தரும் ரட்சிப்பை விசுவாசிக்க முடியும். அப்படி ரட்சிக்கப்பட்ட பின் நற்கிரியைகளை செய்ய முடியும். எனவே மனிதர்களாகிய நாம் முழுமையாக தேவனை விசுவாசித்தால் போதும், தேவன் நீதியாக எண்ணுவார். ஆனால் விசுவாசி ஆபிராமைப் போல கீழ்ப்படிவான். போ என்றால் கானானுக்கும் போவான், தா என்றால் மகனை கூட தருவான் என்பதை நினைவில் கொள்வோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசிப்பதோ நமக்கு கூடுமான காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். விசுவாசிப்பதோ நமக்கு கூடுமான காரியம். ஜெபம். தேவனே, உம்மை விசுவாசிக்கிறேன், உமக்கு கீழ்ப்படுகிறேன், என்னை ஆசீர்வதியும். ஆமேன்.